மீண்டும் என் பணிவான வணக்கம். களம் கொடுத்த நம் நிறுவனர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் மீண்டும் வணக்கம். முதல் பாடல் மீனாம்மா, உங்களை மாதிரியே நானும் ஒரு பாட்டை மாற்ற வேண்டிய சூழல் வரல அப்படின்ன மாதிரி ஒரு பாட்டை மாத்திட்டேன். இந்த அடிமைப்பெண் படத்திலிருந்து பி சுஷீலா அம்மா அவர்கள் பாடியது, எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இணைந்து பாடியது, கே வி மகாதேவன் அவர்கள் இசை, ஆயிரம் நிலவே வா. ஆயிரம் நிலவே வா, ஓராயிரம் நிலவே வா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட, ஆயிரம் நிலவே வா, ஓராயிரம் நிலவே வா. நள்ளிரவு துணையிருக்க நாம் இருவர் தனித்திருக்க, நாணமென்ன பாவமென்ன நடை தளர்ந்து போனதென்ன. நள்ளிரவு துணையிருக்க நாம் இருவர் தனியிருக்க, நாணமென்ன பாவமென்ன நடை தளர்ந்து போனதென்ன. இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ, இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ, என் உயிரிலே உன்னை எழுத பொன்மேனி தாராயோ, ஆயிரம் நிலவே வா, ஓராயிரம் நிலவே வா. இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட, ஆயிரம் நிலவே வா, ஓராயிரம் நிலவே வா. நன்றி.